அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், நெஞ்சமரில் அஞ்சேல் என்று வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருக்கால் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன். ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கடவுளோட அனுகிரகத்தால எல்லாரும் பரிபூர்ண சந்தோஷத்தோட நிம்மதியா இருப்பீங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. சரிங்க, இன்றைய வீடியோ பதிவில் ரொம்ப முக்கியமான ஒரு தகவலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப பதிவு சுவாரஸ்யமானதாக இருக்க போது. அதாவது முருகர் படத்துக்கு கீழே எப்பவுமே சேவல் இருக்கும், மயில் இருக்கும், பாம்பும் இருக்கும் இல்லையா? அந்த பாம்பு எதன் காரணமாக அங்கே இருக்குது அப்படின்றத நீங்கள் இந்த பதிவில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதனால பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போதான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சோர்ந்து போயிருக்கிற உங்கள் மனசுக்கு புத்துணர்ச்சி தரக்கூடிய வகையில் முருகப்பெருமான் நிகழ்த்திய அற்புதங்கள் நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குங்க. அதனால நம்ம சேனலை தயங்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம எல்லாருடைய இல்லங்களுமே முருகப்பெருமானோட படம் இருக்கு. அந்த படத்துக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சேவல் இருக்கும், ஒரு பக்கம் மயில் இருக்கும். மயிலும் சேவலும் எதனால அங்கே வந்திருக்கு அப்படின்னா,
சூரபத்மனை வதம் செய்து மயிலாகவும் சேவலாகவும் மாற்றி தன்னுடனே வைத்து கொண்டார். தன் எதிரியாகவே இருந்தாலும் தன் நண்பனாக மாற்றும் திறமை யாருக்கு உண்டு அப்படின்னா அது நம்ம முருகப்பெருமானையே சாரும்.
ஆனால் அந்த பாம்பு எதனால வந்து முருகப்பெருமான காலடியில இருக்கு? இந்த பாம்புக்கும் முருகப்பெருமானுக்கும் என்ன சம்பந்தம்? நம்ம ஒரு சில வீடுகளில் வந்து திடீர்னு பாம்பு வந்திருக்கு அப்படின்னா முருகப்பெருமான் தான் வந்தாருலாம் நம்ம சொல்றோம் இல்லையா? எதனால பாம்பு வந்து முருகப்பெருமான் வந்தாரு அப்படின்னு வந்து நம்ம சொல்றோம் அப்படின்ற கேள்வி எல்லாருடைய மனசுலையுமே இருந்திருக்கும். என்னுடைய மனசுலையுமே அந்த கேள்வி இருந்தது. அந்த கேள்விக்கு பதில் தான் இந்த பதிவில் வந்து உங்களுக்காக காத்துட்டு இருக்குங்க. அதாவது முருகப்பெருமானுடைய காலடியில ஏன் பாம்பு வந்து இருக்கு, பாம்பு நம்ம வீட்டுக்கு வந்தா முருகப்பெருமான் தான் வந்தாரு அப்படின்றது எதை வச்சு நம்ம சொல்றோம் அப்படின்றதுக்கு ஒரு அற்புதமான ஒரு கதை உங்களுக்கு சொல்றேன், கேளுங்க. ஒரு முறை பிரம்மதேவர் வந்து கைலாயத்துக்கு போறாரு. போகின்ற வழியில முருகப்பெருமான் அங்க இருக்கிறாரு. ஆனா அவரை கண்டும் காணாம இவர் பாட்டுக்கு போறாரு. அதை பார்த்தது முருகப்பெருமானுக்கு கோபம் வந்துருச்சு. நம்ம இங்க ஒரு ஆள் இருக்கிறோம், நம்மள என்ன ஏதுன்னு பார்க்கல, ஒரு வணக்கம் கூட சொல்ல, பிரம்மதேவர் நேரா போய்கிட்டே இருக்காரே அப்படின்னு கூப்பிட்டு அவர்கிட்ட பேசும்போது என்ன சொல்றாருன்னா, அப்ப முருகப்பெருமான் என்ன சொல்வாருன்னா, பிரம்மதேவரை அழைத்து நான் இங்க ஒருத்தர் இருக்கிறது என்னன்னு கூட நீங்க பார்க்காம ஒரு வணக்கம் கூட சொல்லாம போறீங்களே அப்படின்னு வந்து முருகப்பெருமான் கேட்பாரு. அதுக்கு பிரம்மதேவர் வந்து அவருடைய மனசுல கொஞ்சம் ஆணவம் இருக்கும். நீ என்ன சின்ன பிள்ளை, உனக்கெல்லாம் ஒரு வணக்கம் சொல்லணுமா அப்படின்ற ஒரு எண்ணமும் ஆணவமும் அவர் மனசுக்குள்ள இருக்கும். அதை முருகப்பெருமான் அறிந்துதான் படைக்கும் தொழில் செய்யக்கூடிய நீங்க பிரணவத்துக்கான அர்த்தம் சொல்லுங்க அப்படின்னு வந்து முருகப்பெருமான் கேட்கும்போது பிரம்மதேவர் வந்து தட்டு தடுமாறி அதை சரியா சொல்ல மாட்டார். அதற்கு அவர் தண்டனை கொடுப்பார். அதை படைக்கும் தொழில் செய்யக்கூடிய பிரம்மதேவரே பிரணவத்தின் பொருள் தெரியாம இருக்கலாமா அப்படின்னு சொல்லி இவரை சிறையில் அடைக்கவும் அப்படின்னு வந்து உத்தரவு கொடுத்துருவார் இல்லையா? இதை தெரிஞ்சதும் சிவபெருமான் ஓடி வருவார். வந்ததுக்கு அப்புறம் அங்க என்ன நடந்தது எல்லாமே நமக்கே தெரியும். அதாவது பிரணவ மந்திரத்தை நம்ம முருகப்பெருமான் ஈசனுக்கு உபதேசம் செய்வார். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனா அதற்கு பிறகு ஈசன் வந்து எடுத்த ஒரு முடிவு என்ன தெரியுமா? என்னதான் பிரம்மதேவரை வந்து தவறு செய்திருந்தாலும் அவர் ஒரு பெரியவர், அவருக்கு மரியாதை இல்லாமல் இந்த கைலாயத்தில் நீ நடந்துக்கிட்டது எனக்கு வந்து கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை, அதனால நீ வந்து இந்த கைலாயத்தில் இருக்கிறதுக்கு உனக்கு தகுதி இல்லை அப்படின்ற ஒரு சாபத்தை முருகப்பெருமானுக்கு ஈசன் வந்து கொடுத்துட்றாரு. அப்போ முருகப்பெருமான் தான் செய்த தவறை உணர்ந்து பாம்பு ரூபம் எடுத்து அவர் காட்டுக்கு, அதாவது வனவாசம் சென்று விட்டார். இதை அறிந்த பார்வதி தேவி வந்து ஓடி வராங்க. ஐயனே, என்னுடைய மகனை வந்து காட்டுக்கு அனுப்பிச்சிட்டீங்களே, இந்த சாபத்துக்கு விமோசனம் கிடையாதா அப்படின்னு சொல்லி பார்வதி தேவியார் வந்து ஈசனிடம் அழுவாங்க. அப்போ ஈசன் வந்து என்ன சொல்றாருன்னா, 108 சஷ்டி விரதம் இருந்து என்னை வழிபாடு செய், உன்னுடைய மகனுக்கு நான் சாப விமோசனம் கொடுக்குறேன் அப்படின்னு வந்து ஐயன் சொல்வாரு. அம்மாவும் அது போல 108 தடவை சஷ்டி விரதம் இருந்து ஐயனை வழிபட்டதன் மூலமாக பழைய நிலைமைக்கு முருகப்பெருமான் திரும்பி கைலாயத்துக்கு வராரு. இது ஆணவம் என்பது அவ்வப்போது பாம்பு போன்று தலையை தூக்கும் போது அதை காலடியில் போட்டு நசுக்க வேண்டும் என்பதை உணர்த்துவதே இந்த பாம்பு தத்துவம். கடவுளாகவே இருந்தாலும் பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதை எவ்வளவு அழகாக இந்த வரலாறு நமக்கு உணர்த்துகின்றது பார்த்தீங்களா? கடவுளுக்கே இந்த நிலைமைன்னும் போது நாமெல்லாம் ஏமாத்துறோங்க.
நமக்கும் ஆணவம் என்பது அவ்வப்போது தலை தூக்கும் போது அதை நம் காலடியில் போட்டு நசுக்கும் தன்மையை நமக்குள்ளே இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துவதே இந்த பாம்பு தத்துவம். அந்த மயில் எந்த அளவுக்கு அந்த ஆணவம் என்பதை அடக்கி ஆளணும் அப்படின்றத உணர்த்தும் வகையில் பாம்பு மேலே காலை வச்சுக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா? இதை நம்ம எப்போவுமே நம்ம முருகரை பார்க்கும்போதெல்லாம் நம்ம மனசுக்குள்ளே உணர்த்திக்கிட்டே இருக்கணும். நமக்குள்ளேயும் எந்த காரணத்தை கொண்டும் ஆணவம் என்பது வெளிவரக்கூடாது என்பதை முருகர் நமக்கு உணர்த்துகிறார் என்பதை நம்ம மனசார புரிஞ்சுக்கணுங்க.
எப்போவுமே சரிங்க, பெரியவர்களுக்கு மதிப்பு மரியாதை நாம் எப்போவுமே கொடுத்து பழகணும். இது நம்மளுடைய நல்ல ஒழுக்கங்கள்ல இது மிக சிறந்த ஒரு ஒழுக்கமாக வந்து கருதப்படும். நாம மட்டும் இல்லை, நாம வளர்க்கக்கூடிய குழந்தைங்களுக்கும் இதை கட்டாயம் நம்ம சொல்லி கொடுக்கணும். ஒரு சில வீடுகளை நான் பார்த்துருக்குறேன், அவங்க வீட்டில் இருப்பாங்களா, ஆயா தாத்தா இருப்பாங்கல்ல, அவங்க வந்து பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததும் என்னப்பா என்ன நடந்துச்சு இன்னைக்கு ஸ்கூலுக்கு, நல்லபடியாக போயிட்டு வந்தியா, என்னெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு கூப்பிட்டு கேட்பாங்க. ஆனால் ஒரு சில பிள்ளைகள் வந்து அதை காது கொடுத்துக்கிட்டு கேட்க மாட்டாங்க. பாட்டி கூப்பிட்டாலும் தாத்தா கூப்பிட்டாலும் என்ன ஏதுன்னு கேட்காம அவங்கள உதாசீனப்படுத்துகிற மாதிரி அந்த குழந்தைங்க வந்து நடந்துக்கிட்டதை நான் கண்ணாரவே பார்த்துருக்குறேன். நாம தான் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு நாம முதல்ல மரியாதை கொடுக்கணும். அதை பார்த்து நம்ம குழந்தைங்க வளருவாங்க. நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு முதல்ல மரியாதை கொடுத்து வளர்ந்தாதான் வெளியே போனாலும் வெளியே இருக்கிற பெரியவங்களுக்கும் மதிப்பு மரியாதை கொடுத்து நம்ம நடந்துக்கணும் அப்படின்ற எண்ணம் நம்ம எல்லாருக்குமே முதல்ல வருங்க. எல்லா நேரங்களும் எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நம்மளை சோதிக்கின்ற வகையிலே நிறைய விஷயங்கள் நடக்கலாம். எது எப்படி இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் பொறுமையாக நம்ம கையாளுவது ரொம்ப ரொம்ப தலை சிறந்தது. எத்தனையோ பதிவுகளை நான் சொல்லியிருக்கிறேன். செவ்வாய்க்கிழமைனா கரெக்டாக பூஜை முடித்த கையோட எங்கள் வீட்டுக்கு பாம்பு வந்ததுங்க. செவ்வாய் ஓரையில் பாம்பு வந்தது. நான் சஷ்டி கவசம் படிச்சுட்டே இருக்கும்போது எங்கள் வீட்டுக்கு பாம்பு வந்ததுன்னு எத்தனை பேருக்கு நடந்த அற்புதங்கள் நான் வந்து சேனலில் சொல்லியிருக்கேன் இல்லையா? இப்போ இதுக்கப்புறம் வந்து எல்லாருடைய மனசுலையும் ஒரு தெளிவு வந்திருக்கும். என்னன்னா, இதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு பாம்பு வந்துச்சு அப்படின்னா யாரும் கவலைப்படாதீங்க. முருகனை வழிபாடு செய்தோம் அப்படின்னா பாம்பு ரூபத்திலையும் நம்ம வீட்டுக்கு அவர் வந்து காட்சி கொடுப்பாரு அப்படின்றதுக்கு இதெல்லாம் நிதர்சனமான ஒரு உண்மையா நமக்கு தெரியுது. இது சம்மந்தமாவே இன்னும் ஒரு தகவலும் சொல்றேன் கேளுங்களேன்.
இப்போ திருப்புகழுக்காக வேண்டி வேலைகள் நாங்கள் செய்துட்டு இருக்கோம் இல்லையா? ஒவ்வொருத்தங்கிட்ட ஒவ்வொரு வேலையை ஒப்படைச்சிருக்கிறோம். அதை திருத்தம் பார்க்குறது நிறைய விஷயங்கள் இருக்குங்க. நிறைய பேர் இதில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி ஒரு சகோதரி வந்து லோகேஸ்வரி, அவங்க வந்து திருப்புகழ் வந்து ஆர்டர் படி வரிசைப்படுத்தி கொடுக்குறேன் அப்படின்ற வேலையை அவங்க செய்துக்கிட்டு இருந்தாங்க. அழகாக அவங்க ரெடி பண்ணி கொடுத்தாச்சுங்க. நாங்கள் அச்சடிப்பும் கொடுத்தாச்சு. ஆனால் அன்று காலையில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அவங்க வீட்டுக்கு குட்டியாக ஒரு பாம்பு ஒன்று வந்துச்சு. இது வரைக்கும் அவங்க வீட்டுக்கு பாம்பு வந்ததே இல்லை. வீட்டுக்கு வந்த அந்த பாம்பு வந்து எனக்கு வீடியோ எடுத்து அனுப்பிச்சாங்க. சிஸ்டர் இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டுக்கு பாம்பு வந்திருக்கு அப்படின்னாங்க. அதை பார்த்ததும் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நேற்றுக்கு முழுக்க நீங்கள் திருப்புகழுக்கான வேலைகள் செய்தீங்களே, அதனால உங்கள் வீட்டுக்கு குட்டி முருகர் வந்துட்டார் போல அப்படின்னு நான் வந்து சொல்லிட்டு நான் ஃபோனை வச்சுட்டேன். அப்போதான் அவங்களுக்கு திடீர்னு ஒரு விஷயம் யோசிக்கிறாங்களாம். என்னன்னா, நாம செய்து கொடுத்த வேலையில ஏதாவது தப்பு இருக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வந்திருக்கு. சரி, இவங்க கரெக்ஷன் எடுத்து பார்த்ததுல ஆமாம் ஒரு சின்ன தப்பு இருக்கு, அந்த தப்பை சுட்டி காமிக்கிறதுக்காக தான் எங்க குட்டி முருகர் வந்தாரோ, அதாவது நீங்க வந்து செய்தது சின்ன தப்புமா அப்படின்றதுக்காக வந்து சின்னதாக ஒரு குட்டி பாம்பு வந்து எங்களுக்கு சுட்டி காமிக்க வந்துச்சா என்னன்னு எங்களுக்கு தெரியல. அப்புறம் நாங்கள் இதெல்லாம் பேசிக்கிட்டோம். நமக்கு நல்லதாக இருக்கட்டும் கெட்டதாக இருக்கட்டும் ஏதாவது ஒரு வகையில் வந்து நமக்கு முருகப்பெருமான் உணர்த்திக்கிட்டு தான் இருக்காரு. அதுவும் முக்கியமாக இந்த திருப்புகழ் விஷயத்தில் நிறைய அற்புதங்கள், சொல்ல முடியாத அளவுக்கு அற்புதங்கள்லாம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. கூடிய விரைவில் நான் வந்து புத்தகம் ரெடி ஆயிருச்சு அப்படின்ற ஒரு இனிப்பான செய்தியை நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? ஏன்னா இப்போதைக்கு வந்து ஒரு 300 புக்கு அடிக்கலாம் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் 300 எந்த மூலைக்கு போகும்னு எனக்கு தெரியல. அடுத்தடுத்து கேட்பீங்கன்றதுனால இன்னும் கொஞ்சம் பணம் வந்து வசூலாகட்டும் அப்படின்றதுக்காக வெயிட்டிங்கில் இருக்கேன். ஒரு 500 புத்தகமாக அடித்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு உங்களை திருப்திப்படுத்த முடியும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ரொட்டேஷன் பண்ணிக்கலாம். அடுத்தடுத்து நான் உங்களுக்கு அடிச்சுட்டு அதே சமயம் கட்டாயம் உங்கள் எல்லாருக்குமே வந்து புத்தகம் உங்கள் கையில் வந்து சேரும். அப்போது ஒரு சில சகோதரிகள் கேட்டுருந்தாங்க, அப்போ நீங்கள் நல்லம்பாக்கம் கோவிலில் வச்சு தான் புத்தகம் வெளியீடு பண்ணுறேன்னு சொன்னேன். அப்போ அங்கே வரவங்களுக்கு மட்டும்தான் புத்தகம் கொடுப்பீங்களா, எங்களுக்கெல்லாம் கிடையாதா, எங்களால் வர முடியாதே அப்படின்னு சொன்னாங்க. அப்படிலாம் இல்லைங்க, அங்கே வரவங்களுக்கு நேரடியாக வாங்கிக்கோங்க, வராதவங்களுக்கு கட்டாயம் கொரியர் பண்ணிடுறேன், கவலையே படாதீங்க, சரிங்களா? இன்று இந்த அற்புதம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் நீங்கள் முருகப்பெருமானுக்கு அடியில் இருக்கக்கூடிய இந்த பாம்பை பார்க்கும்போது முருகப்பெருமானும் பாம்பு ரூபம் எடுத்து காட்டுக்கு போயிட்டு வந்திருக்காரு. ஏன் எதற்கு போனாரு? கடவுளாகவே இருந்தாலும் முருகப்பெருமானுக்கு ஆணவம் என்பது கொஞ்சம் தலை தூக்கும் போது அவருக்கும் ஒரு சாபம் கிடைச்சது இல்லையா? அப்போ நாமெல்லாம் எப்படி எந்த அளவுக்கு நம்ம நடந்துக்கணும் அப்படின்றத கட்டாயம் நம்ம மனசுல வச்சுக்கணும். பெரியவங்களுக்கு மதிப்பு மரியாதைன்றது எப்பவுமே நம்ம கொடுக்கணும். நம்ம குழந்தைங்களுக்கும் நம்ம சொல்லி கொடுக்கணும். நல்லொழுக்கத்தில் நம்ம கடைபிடிக்க வேண்டியதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இதை அப்படின்றத கூட நம்ம முருகப்பெருமான் நமக்கு உணர்த்ததாக கூட நம்ம நினச்சிக்கலாம் இல்லையா? சரிங்க, இன்றைய பதிவு கட்டாயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த அற்புதமான தகவல் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா என்ன பண்ணணும்? வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோ பதிவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல் சத்தியமாவது சரவண பவே. ஓம் சாய்ராம்.